2030ஆம் ஆண்டில் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியுமா? இன்றைக்கு நம்ம பயன்படுத்துகிற ChatGPT, robot போன்ற சுயமாக செயல்படுற கார் கூட பல நாடுகளில் ஓடிட்டு இருக்குது. இது எல்லாமே ஆரம்பம்தான். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வேலைகளில் 40% AI தான் செய்யும்னு சொல்கிறாங்க பலர். இதெல்லாம் உங்களால் நம்ப முடியுதா? இதை பற்றி ஏஐலாம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Welcome to Sudhan's voice. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நினைக்கிறீங்களா இன்னும் 5 வருடத்தில் உங்கள் வேலையை AI எடுத்துரும்? இன்றைக்கி நிறைய பேர் பல செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஃப்யூச்சரில் AI செய்யும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் காதலையை கூட AI தேர்ந்து பண்ணுமா? உங்கள் உயிரோட தீர்மானத்தையும் AI எடுத்துக்கும் அபாயமும் இருக்குது. இது சினிமா கதை இல்லை. நம்ம வாழ்க்கையில் 2030-ல் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை கேட்டால் உங்களுக்கே நிச்சயமாக அதிர்ச்சி தான். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி பல நாடுகளில் கார் வந்து தானாக செயல்படக்கூடிய கார் தான் இப்போயே இருக்குது. அதேமாரி ரோபோட் வந்து வீட்டு வேலைகளை பார்க்குற மாரி ரோபோட்டை வச்சு பலர் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போது நம்ம கையில் ChatGPT மாதிரியே இருக்கிறது, சுயமாக செயல்படுற கார்கள் இருக்கிறது. அது போன்ற ரோபோட் மனிதர்களோட வேலை பயன்படுத்துகிற அபாயம் வந்து ஃப்யூச்சரில் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலர் வந்து இதெல்லாம் வந்து 1% தான் AI பண்ணுது, இன்னும் ஃப்யூச்சரில் வந்து பல மடங்கு ஃப்யூச்சரில் AI வந்து வளர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 2030க்குள்ளே முன்னாடியே உலக அளவில் வேலைகள் வந்து 40% AI எடுத்துரும். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிரைவரு இப்போ டிரைவருக்கு வேலை இருக்குன்னா ஃப்யூச்சரில் வந்து டிரைவருக்கு வேலையே இருக்காது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னும் எல்லா இடத்துலையும் ஆட்டோமேட்டிக்கு காரு அதெல்லாம் ஓடுற மாதிரி வந்துடும். அதே மாதிரி பேசிக் ப்ரோக்ராமிங்கு, ரிசப்ஷனிஸ்ட்டு இது போன்ற இடத்துலலாம் ஏஐயே செயலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி சொன்ன மாதிரி ஃப்யூச்சர் பார்ட்னரை வந்து AI choose பண்ணி கொடுக்கும். அப்போனா நம்ம ஜாதகம் பார்க்குற வேலையே இருக்காது போல ஃப்யூச்சரில். ஃப்யூச்சரில் வந்து AI வந்து ஃப்யூச்சர் பார்ட்னரை தீர்மானித்து உங்களுக்கு சொல்லுமா, உங்களுக்கு ஏற்ற பார்ட்னரை வந்து AI வந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லுமா உங்களுக்கு. அதேமாரி ஹெல்த்து வச்சு பார்த்தோன்னா இப்போயே நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஒரு ஃபீவர்னால் ஒரு ஜுரம், கோல்டு அந்த மாதிரினாலே நிறைய பேர் வந்து ChatGPT இது போன்ற AI இதில் வந்து கஷாயம் அதை பற்றி மெடிசனை இயற்கையாக ட்ரீட்மெண்ட்டை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. AI வந்து ட்ரீட்மெண்ட்டை பற்றி டீட்டெயிலாக வந்து எல்லாத்தையும் கொடுத்துருது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அந்த மாதிரி ஃப்யூச்சரில் வந்து பெரிய பெரிய நோய்க்கு வந்து அறுவை சிகிச்சை இந்தமாரி இதுக்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வந்து பெரிய அளவுக்கு AI வந்து வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. முன்னாடியே இப்போ ஒரு கொரோனா வைரஸ் வந்ததில்ல, அந்த மாதிரி இப்போ புதுசாக ஒரு வைரஸ் எதனா வரப்போதுனா அது முன்னாடியே கண்டறியக்கூடிய ஒரு ஃப்யூச்சர்ஸ்லாம் வந்து ஃப்யூச்சர்ஸில் வருமா AI மூலியமாக. அதேமாதிரி சில நாடுகளில் வந்து AI காவல்துறை, AI சர்வேலன்ஸ்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. அதேமாதிரி 2030க்குள்ளே ஃபுல் ஸ்கேல் சர்வேலன்ஸ் வந்து சாத்தியம்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து எந்த அளவுக்கு பிரைட் ஃப்யூச்சர் வந்து 5 வருஷத்தில் வந்து மாறும். ஏஐக்கு நம்ம ப்ரைவசி சாக்ரிஃபைஸ் பண்ணணும். உங்கள் முகத்தை குரல் வைத்து ஃபேக் வீடியோஸ்லாம் வந்து நிறையவே இப்பயே வந்து குரல்லாம் மாற்றி ஃபேக் வீடியோஸ் நிறைய இப்பயே AI மூலயமா ரெடி பண்ணுறாங்க. பலரும் அதனால் வந்து பலர் உயிர் வந்து போயிருக்கு அது மூலயமா. இதேமாரி ஃப்யூச்சரில் நிறைய ஆபத்துகளும் AI மூலயமா இருக்குது. இது இப்பயே AI drones, autonomous weapons already இருக்குது. அதை 2030-ல் கற்பனை பண்ணுங்க. பயம் தானே உங்களுக்கு? ஆனால் ஒரே AI நம்ம காப்பாற்றவும் முடியும், அதே ஏஐயால் சிலருக்கு வந்து ஆபத்தும் கொடுக்கும். புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு வந்து சிகிச்சை கிடைக்கும், விபத்துகளை குறையும், காற்று மாசுபாடு கட்டுப்பாடு சிஸ்டம் உருவாகும். AI எப்படி சொசைட்டியை பயன்படுத்துதுன்னு எதுவும் தீர்மானிக்கும். இது போன்ற இதுவெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா கேள்வி என்னென்னா, 2030 ஒரு கனவு உலகமா இல்லை ஒரு கொடுமையா? அது நம்ம கையில் தான் இருக்குது. உங்கள் கருத்து என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் AI எப்போதும் செய்ய முடியாத 10 வேலைகளை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஃப்யூச்சரில் AI இவங்க சான்ஸை எடுத்துரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.